என்ன எறா வாங்கிட்டு என்ன பண்ணீங்க?
எறா எப்பவுமே தொக்கு தானே கேட்பீங்க, தொக்கு பண்ணிட்டேன். சாதம் வச்சிருக்கேன்.
அதுக்கு தான் சுஷ்மி, நம்ம வாங்கிட்டு நம்ம ஒன்று செய்ய சொன்னால் அது ஒன்று செய்யும்.
என்னடி எறா தொக்கு தானே அவருக்கு பிடிக்கும். எப்ப பாரு நம்ம சொல்லியிருக்கோம்ல, இது உறவுகளுக்கே நிறைய தெரியும்.
நான் என்னம்மா குட்டிமா, நான் என்னம்மா சொன்னேன்?
எப்பவுமே நம்ம எறா தொக்கு தானேப்பா செய்வோம், அவருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு.
குட்டிமா, நான் என்ன சொன்னேன்? எறா வாங்கிட்டு வரும்போது பிரியாணி பண்ணிட்டு முதல்ல சொன்னேன்.
ஆமா,
எறா பிரியாணி இவர் வாங்கி வந்து இம்மா துண்டி எறா பிரியாணி வரும்.
அது கீழே ஒன்று சென்டர்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குமா, உருண்டு
யார் வராது?
அதுவா?
பத்துக்குன்னு.
ஆமாப்பா, சும்மாவே கலாய் பண்ணோம் அவரை, நாங்க டென்ஷன் பண்ணோம்னு ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி, மூஞ்சி அப்படி வைக்காத. நான் பண்ணிட்டேன் அப்பாக்காக எறா பிரியாணி.
ஆமா, சுஷ்மி கிட்ட அவர் ரொம்ப நாளா எறா பிரியாணி சாப்பிடணும் சாப்பிடணும் சொல்லிட்டு இருந்தாருப்பா. இன்னைக்கு தான் எறாவும் நிறைய கிடைச்சது. அதனால இன்னைக்கு அவங்க பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி பொண்ணு தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு பேர் சண்டே ஃபங்க்ஷன் போயிட்டு நீங்க மட்டும் மட்டன் பிரியாணி தான் சாப்பிட்டு வந்து இங்க ஒண்ணுமே செய்யல. அதனால தான் இன்னைக்கு நேத்து அமாவாசை, இன்னைக்கு ஒரு புடின்ற மாதிரி இன்னைக்கு சமையல்.
அதனால ஆமா, இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு எல்லாமே சேர்த்து ஒரு புடி பிடிக்கலாம். வாங்க, அப்படி என்னதான் செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம்.
அம்மா ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு வகை செஞ்சிருக்காங்க. ஓகே, நீங்க என்ன சமையல்னு பாத்துடலாமா?
சுட சுட எறா பிரியாணி. இந்த பாருங்கப்பா, நல்லா பெரிய பெரிய எறா கிடச்சிது. பிரியாணி செஞ்சிருக்காங்க பாஸ்மதி ரைஸ்ல. சூப்பராக நல்லா சாதம் உதிரியே நல்லா கமகமன் வாசத்தோட இருக்கு இந்த எறா. அவருக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சாச்சு.
அங்கேருந்து எட்டி குண்டாக்குள்ள விழுந்துட போற, அங்கேருந்து எட்டி பாக்குறாரு.
அப்புறம் சுஷ்மி எறா சாப்பிட மாட்டா, அவளுக்காக நாங்கள் சிக்கன் தொக்கு பண்ணியிருக்கோம். எலும்புலாம் போட்டு சிக்கன் தொக்கு அவளுக்கு மட்டும்.
கொஞ்சமா எனக்கு மட்டும் சிக்கன் தொக்கு,
இதை பார்த்தீங்களா, சிக்கன் தொக்கு பெப்பர் போட்டு பண்ணியிருக்கேன், அதுவும் சூப்பராக வந்திருக்கு.
ரசம் தான் கேட்டேன். ஆனா என் தாய் பாசத்துல மிஞ்சிட்டாங்க.
ஆமாம், அப்புறம் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க எனக்கு தரலன்னு. அதனால சுஷ்மிக்கு பிடிச்சதே நான் செஞ்சுட்டேன். அப்புறம் ரொம்ப எனக்கு பிடிச்சது இது leg piece chicken 65.
ஒன்லி சிக்கன் 65. எனக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று.
ஆமாம், அது அவர் கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஷாமுக்கு அவன் போகும்போது பொரிச்சு கொடுப்பலமா.
ஆமாம், ஏற இது சிக்கன் 65. எப்பவுமே சுஷ்மி கேட்டு ரசமும் வச்சாச்சு.
ஏ வேற ஏதோ காமிக்கலையே.
இதோ காமிக்கிறேன், அப்படியே லைனாக வரேன்.
எறா தொக்கு,
இது வந்து வெள்ளை சாதம் போட்டு சாப்பிட்றதுக்கு
ரசம் ஓப்பன் பண்ண ஒரு வாட்டி.
ரசம்.
ரசம், மிளகு ரசம்.
அதுக்கப்புறம் வெள்ளை சாதம் அப்படியே வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சுட சுட இருக்குது. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ரொம்பவே பிடிச்ச எறா.
அதுக்கப்புறம் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னு அப்பா பெரிய பெரிய எறா வாங்கிட்டு வந்தார்.
அது பாருங்க, எல்லாமே ஒன்று ஒன்று பெருசுப்பா. இந்த மாதிரி எப்பயாவது தான் கிடைக்கும். காசு போட்டாலும் காசும் இன்னைக்கு கம்மி தான். இது எறாவுடைய ரேட் என்னங்க?
300.
ஒரு கிலோ 300 ரூபாவா? ஒரு கிலோ 300 ரூபாவாப்பா. வாங்கலாமா என்னன்னு சொல்லுங்க. இன்னைக்கு சென்னையில் இந்த ரேட்டு. இந்த பார்த்தீங்களா, எல்லாமே ஒன்று போல பெரிய சைஸ் தான்.
எறா தொக்கு, கடாய் சாதம் சாப்பிட்றதுனா அந்த தொக்கு அவ்வளோ செஞ்சுருக்கேன் சிக்கனில்.
எறா தொக்கு இது இதில் இல்லை, சிக்கனில் அதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மாற்றிட்டு கடாய் இது சாப்பிட்றதுக்கு.
சூப்பர். அப்போ தான் நானும் சாப்பிடுவேன்.
அதுக்கு எப்போ போகிற பாயில்டு எக்கு பிரியாணின்றதுனால தயிர் பச்சடியும் செஞ்சு வச்சுருக்கேன்.
ஓகே, பிரமாதம்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் இந்த அட்டகாசமான சமையல்
அப்படியே தட்டில் வச்சு குத்துரு அப்பாவுக்கு.
அதான் கொடுக்குறேன்.
சீக்கிரம் கொடுங்க, வாய் ஊறுது.
அவர் வாய் ஊறுத, பார்த்து பார்த்து வாயை தொட ஒரு கச்சி புரி அவருக்கு வாய் ஊறுதான். எனக்கு பொண்ணு செஞ்சது இன்னொன்னே மற்ற நேரம் சிக்கன் பிரியாணி கொடுத்தா என்ன சாப்பிடுவார் அவரு?
நீங்களாவது பரவாயில்ல, அப்போ வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு.
ம் ம் அவர் கேட்ட எறா பிரியாணி இன்னொன்னே தான் அவருக்கு சூப்பராக பிடிக்குது.
ஆமாம், சிக்கன்னா ஓவராக சீன்லாம் போடுவார்.
இல்லைன்னா சிக்கன்லாம் பண்ணால் அவர் சாப்பிடவே மாட்டார். அவருக்கு என்ன வைக்கலாம்? எல்லாம் வேற சிக்கன் சிக்ஸ் எறா வச்சு.
எறா தொக்கு அப்பா தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாரு.
ம் ஆமாம்,
போதுமாம்மா, அவர் கம்மியாகவே.
கொஞ்சம் தொக்கு வச்சுக்கிட்டோம். அந்த தயிர் பச்சடியும் வைக்கிறேன்.
தயிர் பச்சடி.
ஷாமு நைட் ஷிஃப்ட்னால இதெல்லாம் மிஸ் பண்ணிடுறான். ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது.
டே சுட்டாலும் அவனால சாப்பிட முடியாது தான், வேலைக்கு போயிடுவான்.
ஆமாம் இல்லை.
ஏய், இந்த முட்டையை தூக்கி நடுவில் சொருவாடி, நான் ஆடிட்டு கிடக்குது. ம்.
சிக்கன் வைக்கலையா?
இதோ சிக்கன் வைக்கிறேன்.
ஆமாம், நாங்கள் வந்து முதல் ரவுண்டே வந்து சாப்பிட்டுட்டோம். சுட சுட சிக்கன்.
இதோ சிக்கன் வைக்கிறேன்.
பா, பிரியாணியை பற்றி சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு. ஆனால் பறக்குது.
குட்டிமா சூப்பராக இருக்குமா எறா பிரியாணி.
நல்லா உப்பு காரம்லாம்
நல்லா இருக்கா?
அப்பா கேட்ட மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டேன்.
கரெக்டாக இருக்கா? ம்.
ம், சூப்பரான எறா பிரியாணி.
சுட சுட சாப்பிடுங்க. எப்படியும் நான்வெஜ்னாலே கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும்.
ஓகேம்மா, நம்ம எனக்கும் போட்டு குத்துரு, நம்ம எல்லாரும் போய் சாப்பிடலாம்.
ஆமாம். ம். இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் கரெக்டாக எடுத்து தட்டில் வச்சாச்சு. எறா பிரியாணி, நடுவில் ஒரு முட்டை, எறா தொக்கு, எனக்கு பிடிச்ச லெக் பீஸு, தயிர் பச்சடி.
கரெக்டாக வச்சுப்பியே.
இதுதான் எனக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன் பிளேட்டில்.
இன்னைக்கு ஒரு புடியா
அங்கே பாரு, அங்கே பிளேட் காலி ஆகினே இருக்கு. இங்கே நம்ம காட்டின்னு தான் இருக்கோம், அங்கே காலி ஆகின்னு இருக்கு. கொஞ்சம் பொறுமை இல்லை, என்ன அப்படின்னா அர்ஜென்ட்டு.
விடுமா. ம்.
இதுதான்ப்பா நம்ம வீட்டில் இன்னைக்கு சமையல். உங்க வீட்டிலலாம் என்ன சமையல் சொல்லிட்டு சொல்லுங்க. இந்த சமையல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கை கொடுத்துருங்க. அப்படியே புதுசா பாக்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய குக்கிங் வீடியோஸ் போடுற, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்ப சமையல் எல்லாம் சுட சுட ரெடியா இருக்கு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம்.